ஓம் ஓம் பூத்தவளி பூனம் காஞ்சலியும்
பூத்தவண்ணம் காத்தவளே கடைக்கண்கணக்கு மூத்தவளே
பின் கலந்தவளே என்றும் முருகா உந்தற்கு இளையவளே ஓம் கிரியாங்கிரகண்யேத்யாயஜவே யுவாம் ஜனதா குந்தம் கிருண்ணாரீதி தாததா ரத்னேன சதா பவதி தாதுதமாதாः சம்வத்சரः संवत्सरमेवावरुन्धे वौन्दी भवति ऊर्ध्वै मुञ्जाः ऊर्ध्यमेवावरुन्धे चित्रारक्षत्रं भवति चित्रं वा एतत्कर्म यधत्वमेतत्त्वमृद्धि महादेव्जी नमो नमः। ओम् இதரா நமः. ஓம் கலையாத கல்வியும் குறையாத வைரமோ கபடுமாறாத ரத்னம் கன்றாத வளவையும் குன்றாத இளமையும் கழு பிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாடாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத உடையும் விரஜாத விஜயமும் கோடாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாடி அருகிலும் மாதன தங்கையை ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீதர் ஒருவாக மகரா சுகபாலி அருள்பாவி அபிராமி. ஓம் தானியம் தனம் வகும் பகவத்ரலாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயு. ஓம் ஸ்ரீ மகாதேவ்யை நமः. சர்வாபீஷ்டசித்திரஸ்து. மகாதேவ்யை நமோ நமः.
உபாதின தீர்காயுஷ்யமஸ்து.